பன்னெண்டு மணி ஆகிருச்சி, கண்ணு ரெண்டு முழிச்சிருச்சி, பத்து கிலோ கேக்கு வெட்ட புள்ளிங்கி எல்லாம் கூடிருச்சு.
பொடே.
சட்டி மேலம் பொருளை விடு, தௌசண்ட் வாழா வெடிக்க விடு, காணா பாட்டு பாடிக்கிட்டு நைட்டு ஃபுல்லா சுத்திக்கிட்டு வானத்துல சொல்லி சொல்லிக்க நம்ம வீடு கலக்கலக்க.
பொடே அப்பா அப்படிதான் நல்லா பிடிச்சு அப்படியே பிடிச்சு நல்லா டான்ஸ் ஆடுங்க.
கஷ்டம் வந்தா ஓரந்தள்ளு, காப்பினியர் கத்தி சொல்லு.
Happy new year. பெரிய பொண்ணு இங்க என்ன நடக்குது? எனக்கு இத பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது.
அதான் உமா, எனக்கும் ஒன்றும் புரியலங்க என்ன நடக்குதுன்னு.
வேகமாக நடக்கணுங்க, வேர்வை சிந்தி உழைக்கணுங்க, சந்தோஷமா ஆடணுங்க, சோகமரக ஓடணுங்க, பழசையெல்லாம் மறந்துருங்க, புதுசை நினைச்சு கொண்டாடுங்க. அட வெட்டிங் நடக்குது, இது ஹாப்பி நியூ இயர் சாங்கு. சின்ன பார்ட்டி வச்சு கொண்டாடுது ஊரு சுத்தம் கேங்கு. அந்த பீச் பக்கம் கூடுதுங்க கூட்டம், புது வருஷத்துக்கு போடுதுங்க ஆட்டம்.
ஐயோ லெச்சு லெச்சு விடுங்க, என்ன தண்டபாணி என்ன மேலே ஏறி நின்னுட்டியே.
சரி நானும் புது வருஷம் அதுவுமா சரி ஏதோ குடிச்சிட்டாரு, குடிச்சா குடிச்சிட்டு போட்டு சரி மன்னிச்சு விட்டுறலாம்னு நினைச்சா ஆட்டம் உமருக்கு ரொம்ப ஓவரா இருக்கு.
லெச்சு லெச்சு விடுங்க லெச்சு, பாவம் தண்டபாணி என்ன.
நீ சும்மா இரு பெரிய பொண்ணு, இன்னைக்கு இந்த ஆளு சங்கிலே ஏறி நான் மிதிக்கனா இல்லையான்னு பாரு. நீ இவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டு தானே இருந்தா, இந்த ஆளு குடிச்சிட்டு ஆடின ஆட்டத்தை என்னையும் இழுத்து போட்டு வச்சு ஆடியாரு ஆட்டம். எல்லாம் இந்த குடி பண்ணிய வேலை தானே. குடிக்காத குடிக்காதன்னு சொன்னா கேட்கார அந்த மனுஷன். இன்னைக்கே சங்கில ஏறி மிதிச்சு இருந்த நாள் காணணும்னு போட்டு தள்ளிறியே, அதுக்கப்புறம் எப்படி குடிக்கிறதுக்கு இருக்காருன்னு.
லட்சுமி லட்சுமி கொண்டு விடாத, எனக்கு குடிச்ச போதை எல்லாம் தெளிஞ்சு போச்சு.
ஐயோ லட்சுமி அக்கா, தண்டபாணி என்ன பாவம் விட்டுருங்க. சே நீங்க ஏதாவது மாதிரி ராத்திரிக்கு சோறு ஆர்டர் பண்ணி திங்கலான்னு சொல்லி வர சொன்னீங்க, பார்த்தா இங்க உங்க வீட்டுல பெரிய பஞ்சாயத்தெல்லாம் இருக்கு. ஆமா உனக்கு இப்ப சோறு தான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இந்த ஆளு எங்க குடியே கெடுத்துட்டான். ஒரு வாய் சோறு இன்னும் நாங்க மதியத்துல இருந்து திங்கல. வருஷம் முத நாள் ஒன்னாம் தேதியே குடும்பத்தோட அவ்வளோ வரையும் பட்டினி போட்டுட்டல்ல நீ. என்னமே உனக்கு இந்த வீட்டுல சோறு கிடையாது பாரு. ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு ஓடி போயிரு. புருஷன் கிருஷன் இனிமே சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் வந்தனா காலை வெட்டி போடுவேன். என்ன பெரிய பொண்ணு இப்படி ஆகிப்போச்சு. நைட்டு நான் இங்கே வந்து நல்லா கறிச்சோறு கிரிச்சோறு ஆர்டர் பண்ணி ஏதாவது பிரியாணி கிரியாணி திங்கலான்னு நினைச்சேன். இப்படி என் சோத்துல மண்ணள்ளி போட்டாரு இந்த தண்டபாணி என்ன.
இங்கே ஒரு குடும்பம் குடியால மதியத்துலேருந்து சோறு திங்காம பட்னியாக கிடக்கான், உனக்கு ராத்திரி சொத்துல மண் விழுந்துருச்சுன்னு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா என்ன?
ஆமா வேற நான் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி திங்கலான்னு என்ன ஆசையா இருந்தேன் தெரியுமா? பரோட்டா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், தந்தூரி கிந்தூரின்னு நிறைய ஆர்டர் போடணும், நல்லா வவுசா நல்லா வச்சு திங்கணும்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். இப்படி ஆகிப்போச்சே. இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா லட்சுமி அக்கா தண்டபாணி கழுத்திலே சங்கிலே ஏறி மீச்சு கொன்று போட்டுட்டு இன்னைக்கு இளவு வீட ஆக்கிரும் போல தெரியுது.
லட்சுமி அக்கா தண்டபாணி என்ன கழுத்திலே ஏறி சங்கில மீச்சு கொள்ளுதோ இல்லையோ, நான் இன்னைக்கு உன் சங்கிலே ஏறி மீச்சு ஒன்னைய கொல்ல போறேன் பேரு.
எல்லாம் நான் என்ன பண்ணுனேன்? என்ன ஏலா சங்குல மிதிக்கணுங்க? ஏம்மா விடுமா அப்பாவா, பாப்பா பாவம். எல்லாம் அன்னைக்கு உங்க அப்பனை நான் விடுறதா இல்ல உயிரோட. எத்தனை தடவை சொல்லி இருப்பேன் குடிக்க கூடாது குடிக்க கூடாதுன்னு. கேட்கற அந்த மனுஷன் இப்படியே குடிச்சுக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு ரோட்ல உளுந்து கிடந்தாருன்னா நம்மளுக்கு தானே கேவலம். உங்களோட யாரு பொண்ணு கேட்டு வருவா சொல்லு? இன்னைக்கு ரோட்ல போய் உளுந்து கிடந்தாரு. அந்த பையன் பார்த்து கொண்டு வீட்டுல கொண்டு வந்து போட்டான். அதுக்கு அப்புறமாவது ஒழுங்கா கிடப்பாருன்னு சரின்னு மன்னிச்சு விட்டேன்னா எங்க இருந்து பாட்டில ஒளிச்சு வச்சிருந்தாரோ தெரியல. அந்த பாட்டில எடுத்து மறுபடியும் குடிச்சிட்டு மறுபடியும் ஒய்யாரமா கிடந்து ஆடி ஆடி என்னையும் இழுத்து போட்டு வச்சுக்கிட்டு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் அந்த மனுஷனுக்கு. ரெண்டாவதும் இப்படி குடிக்கணும்னு தோணி இருக்குன்னா அப்ப நான் அப்ப மன்னிச்சு விட்டது தானே தப்பு. அந்த பையன் கொண்டு வந்து வீட்டுல போட்டப்பவே சங்கில ஏறி மீச்சிருந்தேன்னா ரெண்டாவது மறுபடியும் பாட்டில எடுத்து குடிச்சுக்கிட்டு ஆடி இருக்க மாட்டார்ல. எம்மா எம்மா விடுமா அப்பாவ பாவமா. சரி ஒரு நாள் குடிச்சாவ குடிச்சிட்டு போட்டுன்னு விடா. எல்லாரும் தான் குடிக்கிறாவ, அமைதியா தானே இப்பெல்லாம் அப்பா கிடக்காவ. எது உங்க அப்பா இப்ப அமைதியா கிடந்தாரு என்ன? இப்ப அது கூட நல்லா ஜாலியா தானே இருந்து. அப்பா டான்ஸ் சூப்பரா இருந்துச்சு. ஒன்னையும் சேர்ந்து ஒன்னையும் சேர்த்து ஆட வச்சாரு. ஏலா இந்த ஆளை விட்டு வச்சிருக்கிறதுக்கு காரணமே நீங்களும் இருக்கியல உங்களோட கரை ஏத்தணுமேனு தான். இந்த ஆளு இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது.
லட்சுமி என்னையும் மன்னிச்சிரு லட்சுமி, இனிமே நான் குடிக்கவே மாட்டேன், உன் மேல சத்தியம். இந்த ஒரே ஒரு தடவை மன்னிச்சிரு லட்சுமி, உன் தலை மேல அடிச்சு சத்தியம் பண்ணியிருக்கேன்.
கையை முறிச்சு அடுப்புக்குள்ள வச்சு விடுவேன் அம்மா. எப்ப பார்த்தாலும் பொய் சத்தியம். குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுங்கிற மாதிரி குடிச்சிட்டு குடிச்சிட்டு குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணியது. சீக்கிரமா இவ செத்து தொலையட்டும்னு. அதானே நான் செத்துட்டேன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலான்னு தானே. இந்த பிள்ளைல யாரு கரையேத்துவா? புதுசா கட்டிக்கிட்டு வரவா பாத்துக்கிடுவாளா இந்த பிள்ளைகள?
ஐயோ லட்சுமி, நீ எனக்கு தெய்வம் மாதிரி, உன்னைய விட்டுட்டு நான் வேற கல்யாணம் பண்ணுவேனா சொல்லு?
நீ அதுக்குதான் அடி போட்டுக்கிட்டு இருக்க. என்னைய கொன்னுட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா சந்தோஷமா அந்த வீட்டுல இருக்கலான்னு. இந்த வீடெல்லாம் உனக்கு தர மாட்டேன். இது எங்க அம்மா வீடு. எங்க அம்மா நீ விட்டுட்டு போகும்போது தந்த வீடு. எங்கேயாவது பிள்ளை குட்டியில வச்சு பொழைச்சி கிடன்னு உன்னை இங்க இருக்க வச்சுட்டு நான் போய் சேரவே நினைச்சுக்கிட்டு இருக்காத. உன்னை அடிச்சு பத்திட்டு நான் அந்த வீட்டுல இருப்பேனே தவிர்த்து நான் உன்னையெல்லாம் அந்த வீட்டுல வச்சுட்டு நான் சாவ மாட்டேன்.
லட்சுமி இப்படிலாம் பேசாத லட்சுமி.
வேற எப்படி பேச சொல்றீரு?
நானா குடிக்கல, குப்பு சாமியாரும் சின்ன துறையும் தான் என்னைய குடிக்க வச்சுட்டானுவேன். அவனு ரெண்டு பேரும் தான் என்னைய கெடுத்து விட்டானுவேன்.
என் வாயில ஏதாவது வந்துற போது போய் இவரு பச்சை புள்ள வாயில வச்சாலும் வரல வச்சாலும் கடிக்க தெரியாது. இவரை கூட்டிட்டு போய் குடிக்க வச்சு கெடுத்து விட்டாவ கெடுத்து. காலையில அந்த பற பறந்தியேறி தோட்டத்துக்கு போறேன் தோட்டத்துக்கு போறேன்னு கடைசியில தோட்டத்துல போய் வேலையை பார்க்காம உடம்புடிக்கு தண்ணி அடிக்க போயிருக்காரு. என்ன
குப்பு சாமியாரும் சின்ன துறையும் நம்மளே கூப்பிட்டான். நானா போவேனா சொல்லு? என் பொண்டாட்டி என்னைய அடிப்பா, நான் வரமுட்டேன்னு எவ்வளவோ சொன்னேன், கேட்கலையே. இப்போ பாரு, வாங்கிட்ட கிடந்து நான் தான் அடி வாங்கியே. அவனை பொண்டாட்டி அழகா கூட்டிட்டு போயிட்டா சின்ன துறை பொண்டாட்டி. நீ தான் இருக்கிய. நல்ல நாளும் பொழுதுமா இப்படி என்னைய அடிச்சு துவைக்கி லட்சுமி, உனக்கு மனசாட்சி இருக்கா? காலையில தானே எவ்வளோ அழகா சாமி கும்பிட்டு அழகா என் கையால் பொட்டு வச்சுக்கிட்டா, இப்போ இப்படி சங்கிலே ஏறி மிதிக்கி லட்சுமி.
எத்தனை தடவை குடிச்சாலும் உம்முறை வீட்டுல சேர்த்துக்கிட்டீங்கல்ல, அதுக்காக தான் நீர் இப்படி பண்ணிக்கிட்டு திரியறு. உம்முறை அடிச்சு வெளியே வரட்டினா எல்லாம் சரியாயிரும்.
ஐயோ லட்சுமி அக்கா போதும், தண்டபாணி என்ன பாவம், முத எந்திரிங்க. அவர் சங்கு நெரிச்சு கொள்றியெல்லாம் இல்லையா, அவர் மூச்சு முட்டியே செத்து போயிடுவாரு.
நீ சும்மா இரு பெரிய பொண்ணு, இவரை பத்தி உனக்கு தெரியாது. எனக்கு இந்த ஆளை பார்க்க பார்க்க ஆத்திரம் ஆத்திரமா தான் வருது. நீங்களும் ராத்திரிக்கு ஆர்டர் பண்ணி திங்கலான்னு சொன்னதுன்னு தானே வந்து எவ்வளோ வரும். ஆர்டர் பண்ணுங்க, நல்ல பிரியாணி ஆர்டர் பண்ணுங்க. இந்த மனுஷனை இப்போ நான் அடிச்சு விரட்டிடுவேன். விரட்டிட்டு நம்ம நல்லா உட்கார்ந்து ஆர்டர் பண்ண சோத்தை திங்கலாம். ஐ சூப்பர் லட்சு, நான் எங்க இந்த சண்டையில எனக்கு சோறு கிடைக்காதுன்னு நினைச்சேன். நல்ல வேலை லட்சு நல்லா இருக்கணும். இந்தா இப்பவே ஆர்டர் போடியும். பெரிய பொண்ணு லட்சு ஓகே சொல்லிட்டு இப்ப ஆர்டரை போட்டு பிரியாணி தந்தூர் சிக்ஸ்டி ஃபைவ்னு.
ஒரு லிட்டர் பாட்டில் ஆர்டர் போடுறேன், தின்னுட்டு சாவுறியா?
என்ன பெரிய பொண்ணு என்ன சொன்னாலும் கோவப்படுறா. லட்சுமி அக்கா தானே ஆர்டர் போட சொன்னாவ.
அந்த லூசு மென்டலி என்னமோ கோவத்தில் என் வீட்டுக்கார மேலே இருக்க கோவத்தில் ஆர்டர் போட்டு நல்லா தின்னுட்டு கறிச்சோறு திங்க போகிறேன்னு சொல்லி சும்மா சொல்லுது பேச்சுக்கு. அது ஐயோ புருஷனை விரட்டி விட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் வீட்டில் உட்கார்ந்து சோறாதுங்க, முக்கால உட்கார்ந்து முக்க சிந்தி சிந்தி அழுதுகிட்டு உட்கார்ந்துருக்கோம். நீ அது சொல்லுதுன்னு ஆர்டர் போடுங்கிய, அப்புறம் ஆர்டர் போட்டப்புறம் அது சொத்தையும் நீ தின்னுக்கிட்டு வீட்டுக்கு அள்ளிட்டு போவா தானே. உனக்கு என்ன லட்சி திங்காமல் போட்டால் அதை வீட்டுக்கு கொண்டு போய் நாலு நாள் வச்சு தும்பா, உனக்கு என்ன பிரச்சனை? நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பண்ணலாம்.
ச்சே, நம்ம ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டாளுவல. ஒழுங்கு மரியாதையை எந்திரிச்சு ஓடி போயிரும். என் மூஞ்சில முழிச்சியரு, அப்புறம் அவ்வளோதான், நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
சங்கிலி கருப்பா இதே காப்பாத்து, என் பொண்டாட்டி என்ன கொல்ல பாக்காடோ.
என்னமே இந்த வீட்டு பக்கம் வந்தியரு, காலை முறிச்சு போடுவேன் அம்மா முறிச்சு. என்னப்பா சோனி, அம்மா அப்பாவை அடிச்சு வரட்டிட்டா? அதான் சந்தியா எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாம் பெரிய பொண்ணு ஆர்டர் போட்டியா என்ன? இன்னைக்கு பாரு, இன்னைக்கு எனக்கு பிரியாணி அந்த முழு கோழி எல்லாம் ஆர்டர் போடு. இன்னைக்கு நான் எப்படி உட்கார்ந்து சாப்பிடியன்னு பாரு. இன்னைக்கு தான் நான் நிம்மதியா இருந்து திங்க போறேன். இப்போ ஆர்டர் போடு.